கடன்பிரச்சனை தீர இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது கடன்பிரச்சனை தீரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த கடவுளுக்கு செய்யணும் அப்படின்னா பைரவருக்கு செய்யணுங்க. எந்த கிழமையில செய்யலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில் செய்யணுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்ன தேவை அப்படின்னா மிளகு தேவைங்க. எத்தனை மிளகு தேவைன்னா 27 மிளகு நல்ல மிளகாக எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல ஒரு சின்ன வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க. அதில் 27 மிளகையும் வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. வெள்ளை துணியை தான் பயன்படுத்தணும். இந்த முடிச்சை வந்து நீங்கள் நைட்டு தூங்கும் போது உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கணுங்க. அதுக்கப்புறம் மறாவது நாள் காலையில் குளிச்சுட்டு இந்த முடிச்சை எடுத்துட்டு கோவிலுக்கு போகணும். அங்கே வந்து பைரவர் சிலை இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் இந்த மிளகு முடிச்ச எண்ணெயில் மூழ்குமாறு வச்சு விளக்கேற்றிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்க பெயரை சொல்லி இவங்க கிட்ட நம்ம வாங்கிய கடன் எளிதில் அடைய வேணும் அப்படின்னு வழிபடணுங்க. இதை வந்து எத்தனை வாரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 9 வாரங்கள் செஞ்சுட்டு வரணும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் எளிதிலுமே நீங்கிறதுக்கு வழி கிடைச்சிருங்க. இது தவிர வாரத்தில் ஒரு முறை கல் உப்பு மிளகையும் சேர்த்து உங்களையும் உங்கள் வீட்டையும் சுற்றி எரியும் சுற்றி போடணும். சுற்றி எரியக்கூடிய நெருப்பில் வந்து போடணும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா பண கஷ்டம் நீங்கி பண வரவு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு செஞ்சுவாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதொரு